ஸ்ரீ குருபியோ நமக. என் பெயர் ராதி தன்ஷிகா. வேலு நாச்சியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை பற்றி ஓரிரு வரிகள் பேச வந்துள்ளேன். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலு நாச்சியார். இவர் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி மூன்றாம் நாள் பிறந்தார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார். சிலம்பம், குதிரையேற்றம், வாள்போர், வில் பயிற்சி ஆகியவற்றையும் முறையாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை மணந்து கொண்டார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கில படையுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்தார். வரலாற்றை படிக்கும் பெண்ணாய் இல்லாமல் வரலாற்றை படைக்கும் பெண்ணாய் வாழ்ந்தவர் வேலுநாச்சியார். கணவன் கொல்லப்பட்டால் உடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறும் பெண்கள் மத்தியில் ஏழு ஆண்டுகள் பொறுத்திருந்து திட்டம் தீட்டி படையை சேர்த்து சிவகங்கை கோட்டையில் பறந்த ஆங்கிலேயரின் கொடியை கிழித்தெறிந்து மீண்டும் தன் கொடியை பறக்கவிட்ட ஒரு வீர பெண்மணி. இந்திய விடுதலை போராட்ட வரலாறில் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய முதல் பெண் மட்டுமல்ல, அதில் வெற்றியையும் கண்ட முதல் பெண். தனது ஐம்பதாவது வயதில் ஒரு பெண் வீரமாக போரிட்டு வெற்றி பெற்று தன் நாட்டையும் மீட்டெடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர முடியும் என்று இந்த உலகிற்கு நிரூபித்து காட்டிய ஒரு வீர தமிழச்சி வீரமங்கை வேலு நாச்சியார். அவரை போற்றுவோம், வீருடன் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.